ஏற்றுக்கிட்டு தான் ஆயிரும். எல்லாரும் பார்த்துக்க. நன்றி நன்றி நன்றி, வணக்கம். தப்பா நினைச்சுக்காதீங்க. தன்னுடைய உழைப்பால், நாணயத்தால், நேர்மையால் இன்றைக்கு நம்முடைய வெற்றி வேட்பாளர் எஸ்டிபி. இன்னைக்கு நரேந்திர மோடி மத்திய பிரதமராக இருக்கிற ஆட்சியில் ஒரு பவுன் 53,000 ரூபாய். கொலகார பாவிங்க எங்கே தான் வைக்கிறாங்களே அந்த பணத்தெல்லாம் கொள்ளையடிச்சுன்னு தெரியல. இவர்களுக்கு வீடு இருக்கு, வாசல் இருக்கு, சொத்து இருக்கு, பையன் வேலை பார்க்குறார், கணவன் வேலை பார்க்குறார், ஏதோ காரணம் சொல்லி 1000 ரூபாய் 50%. இன்னைக்கு நீங்கள்லாம் இங்கே பெரியவங்க இருக்காங்க, எனக்கு எங்கள் அம்மாவுக்கு மேலே வயசு உள்ளவங்களாம் இருக்கீங்க பல பேர். 100 ரூபாய்க்கு அவங்க காலத்தில் ஒரு பவுன் பெட்ரோல் தருவோம், 500 ரூபாய்க்கு கேஸ் அடுப்பு தருவாங்கிறாங்க. 1200 ரூபாய்க்கு விற்கிற கேஸ் அடுப்பு 500 ரூபாய்க்கு எப்படி தர முடியும்? 100 ரூபாய் 70 ரூபாய். பால் விலை உயர்ந்துருச்சு, பஸ் கட்டணம் உயர்ந்துருச்சு, எல்லாமே உயர்ந்துருச்சு. ஆனால் 1000 ரூபாயை நான் ஆட்சிக்கு வந்தால் தருவேன் பெண்களுக்குன்னு சொல்லிட்டு 27 மாதம் எங்கே போனாலும் சொல்றாரு. இது ஒன்று. மத்திய அரசாங்கத்தில் நீங்கள் இன்னைக்கு எடுத்துங்க, டாக்டராக படிப்பதற்கு அரசாங்க பணம், விடுதி கட்டணம் அரசாங்க பணம், இப்படி கொடுத்து நீட் தேர்வு வராது என்பதை உணர்ந்து முன்கூட்டியே திட்டமிட்டு டாக்டராக, பல் டாக்டராக ஆக்குகின்ற சூழ்நிலை உருவாக்கி, பல் டாக்டராக உருவாக்கி அவர்கள் இன்றைக்கு ஒரு ஏறத்தாழ கொடுத்துட்டு எல்லா விதமான ஆட்சியும் அழைச்சிக்கிட்டு ஏமாத்துற மாதிரி இப்போ எம்பி ஆனதுமே டீசல் விலை குறைப்பு, பெட்ரோல் விலை குறைப்புன்னு இருக்கிற ஆட்சியை விட்டுட்டு கோட்டை விட்டு நிற்கிறார் ராகுல் காந்தி. அவர் என்னைக்கு வர்றது பிரதமர், என்னைக்கு போறது? ஆனாலும் பொய் சொல்லியே ஓட்டுகளை பெற்றலான்னு திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் நினைச்சுக்கிட்டு இருக்கார். தோழர்களே, ஒன்றை புரிஞ்சுக்கங்க. இன்றைக்கு மத்திய அரசாங்கத்தை ஆளுகிற நரேந்திர மோடி அவர் என்னென்ன பொய் சொல்லணுமோ அத்தனை சொல்லி ரயில் கட்டணம், விமான கட்டணம், பஸ் கட்டணம் அத்தனை ஏற்றிட்டு ஒரு மோசமான ஆட்சி. எங்களை பார்த்து தேர்தல் நிதின்னு சொல்லி 6,500 கோடி ரூபாய் ரகசியமாக நான் கரைபடாத கருத்துக்கு சொந்தக்கார லஞ்சம் வாங்காதுன்னு சொல்ற நரேந்திர மோடி பிஜேபி கட்சி லஞ்சம் வாங்கியிருக்கு. அதே போலவே மார்டின் என்கிற லாட்டரி அதிபரிடம் இந்த திமுக லஞ்சம் வாங்கி அவர் 650 கோடி கொள்ளையடிச்சு நாங்களும் மகாத்மா காந்திங்கிறாங்க. நம்ம இயேசுநாதர் ஐயாட்ட தான் சொல்லி இவங்களுக்கெல்லாம் நல்ல தீர்ப்பு கொடுங்கன்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும். நீங்களும் நீதிபதிகளாக இருக்கின்ற நீங்கள் தான் இதுக்கு நல்ல தீர்ப்பு தரணும். நம்ம பேகம்பூர் பகுதியை சேர்ந்திருக்கிற நம்முடைய உறவினர், நம்முடைய உறவினர் மாதிரி இருக்கிறவர் எல்லா இடத்துக்கும் இங்கே தான் இருக்கிறார். பக்கத்தில் சுற்றி சுற்றி 5 கிலோமீட்டருக்குள்ள நம்முடைய அத்தனை தேவைகளை தீர்ப்பார். இந்த எஸ்டிபி என்ற கட்சியுடைய இந்தியாவில் வளர் மூட முடியாது. ஒரு 100 ரூபாய் தான், வெறும் 100 ரூபாய். எங்கள் அம்மாலாம் சொல்லியிருக்காங்க.
8 கிராம் தங்கம் 100 ரூபாய்க்கு வித்தது 53,000. யாராவது பிள்ளைகளுக்கு கொடுத்து கட்டி கொடுக்க முடியுமா? என்னடா வரதட்சணை கேட்குறான் படித்தவன். நம்ம பொண்ணு ஒரு எஸ்எஸ்சி படிச்சிருந்தா 50 பவுனு கொடு, 100 பவுனு கொடுன்னா திருடிக்கிட்டு தான் வரணும். ஆனால் நீங்கள் சிந்திக்கணும். அம்மா அவங்க எஸ்எஸ்எல்சி படித்த பிள்ளைக்கு ஒரு பவுன் தங்கமும் 25,000. அதுவே பட்டம் படிச்சிருந்தா அந்த பிள்ளைக்கு 1 கிராம் தங்கமும் 50,000 ரூபாய் பணம் கொடுத்து எல்லாத்தையும் மகிழ்ச்சியாக தாலி கட்டுங்க, எல்லாம் பிள்ளைகளை கட்டி கொடுங்கன்னு சொன்னாங்க. அம்மா சொன்னாங்களா இல்லையாம்மா? சோபியா எங்க இருக்கிற நீ? பஞ்சாயத்து தலைவி வந்துட்டியா நீ? இதெல்லாம் நீ இருந்து சொல்லிட்டு அவன் உங்க தம்பி. எனவே ஒரு மோசமா நம்ம லேப்டாப்ல இருந்து அத்தனையுமே நம்ம அம்மா கொடுத்துட்டு அதை அப்படியே ஃபாலோ பண்ணார் நம்முடைய எடப்பாடியார். ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாரு? அந்தோணியாரை கும்பிட முடியலன்னு சொல்லிட்டு யாருமே போக முடியல, பிஜேபிக்கு மட்டும் ஓட்டு போடுறது இல்லைன்னு தீர்மானம் போட்டிருக்கு, தமிழ்நாடு ஆயர் பேரவையில் போட்டிருக்காங்கன்றாங்க. இறைவன் இருக்கிறார் என்பது இதெல்லாம் ஒரு சாட்சி. தெய்வ அதாவது எல்லாரும் எல்லா நேரத்திலும் வெற்றி பெற முடியாது. இன்றைக்கு ஒரு பெரிய வேகம் வந்து அந்த தீர்மானத்தை ஆயர் பேரவையில் போட்டிருக்கான்னு அந்தோணி சொல்றார், தமிழ்நாடு ஆயர். எனவே இன்றைக்கு மத்திய அரசும் சரி, மாநில அரசும் சரி, மக்களுக்கு எந்த நன்மையும் செய்வதில்லை. அது மற்ற விஷயங்கள் பேசுறதுன்னா பொதுக்கூட்டம் போட்டு பேசுறது இவர் வெற்றி, நீங்க இவரை வெற்றி அடைய வச்சிட்டீங்கன்னா அந்த வெற்றி விழாவில் பேசுகின்ற பொழுது நம்ம பஞ்சாயத்து தலைவி அன்பு தங்கை நம்முடைய புஷ்பராஜ் மகா தங்க என்ன பேரு சோபியா மகன், நம்ம பிள்ளை எல்லாருமே பங்காளிகள் மாமச்சிருங்க எல்லாரும் சேர்ந்து வெற்றி விழாவை கொண்டாடுகின்ற பொழுது நல்ல அரசியலை பேசுகிறோம் என்று சொல்லி நம்முடைய மாவட்ட செயலாளர் அதிமுக கழகத்தின்.